நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வினோத் கணேசன். மன அழுத்தத்திலிருந்து வெளிவர உதவும் உற்சாகம். உற்சாகம் என்பது ஓர் அற்புதமான வார்த்தை. உற்சாகம்தான் வாழ்க்கைக்கு சுவையூட்டுகிறது. உண்மையில் அது வாழ்க்கையை சிறப்பானதாக ஆக்குகிறது. ஆனால் இன்று மக்களிடையே உற்சாகம் மிகவும் குன்றியுள்ளது. அவர்கள் எப்பொழுதும் சோர்வுடனேயே இருக்கின்றனர். அவர்களிடமிருந்து உற்சாகம் வெளியேறிவிட்டது. அவர்களிடத்தில் சந்தேகமும் அவநம்பிக்கையும் உள்ளே புகுந்துவிட்டன. உற்சாகம் இல்லாததுதான் தங்கள் வாழ்க்கை ஒரு சூனியமாக ஆகியுள்ளதற்கு காரணம் என்பதை இறுதியில் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். ஏனென்றால் உற்சாகம்தான் வாழ்க்கையை இனிமையானதாக ஆக்குகிறது. வாழ்க்கை பல சவால்களை உங்களை நோக்கி வீசி உங்களிடமிருந்து உற்சாகத்தை வெளியேற்றியிருக்கக்கூடும். அல்லது உற்சாகம் என்பது முந்தைய தலைமுறையினருக்கு உரியது என்றும் அது அத்தலைமுறையினரோடு முடிந்துவிட்டது என்றும் நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் இப்படியெல்லாம் வீணாக கற்பனை செய்யாதீர்கள். உற்சாகத்தை மீண்டும் உங்கள் வாழ்விற்குள் கொண்டு வாருங்கள். உற்சாகமில்லாத ஒரு வாழ்க்கை மிகவும் ஏழ்மையான ஒரு வாழ்க்கையாகும். உற்சாகம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அது உங்களை வலிமை உள்ளவராக உணரச் செய்யும். உங்கள் சொந்த மதிப்பை அது உங்களுக்கு உணர்த்தும். உற்சாகம் உங்களை ஆட்கொள்ளும் பொழுது நீங்கள் இவ்வுலகை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவீர்கள். உற்சாகம் உங்களை ஆட்கொள்ள அனுமதிக்கும் பொழுது உங்களை பற்றி நீங்கள் அற்புதமாக உணர்வீர்கள். உற்சாகத்தை எதிர்க்காதீர்கள், நிராகரிக்காதீர்கள், அதை துரத்தி விடாதீர்கள். உங்களுக்கு மிகவும் வயதாகிவிட்டதாக சாக்குப்போக்கு கூறாதீர்கள். மாறாக உற்சாகம் உங்கள் வாழ்விற்குள் நுழைய அனுமதியுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக ஆகிவிடும். உற்சாகம் என்பது ஒரு நீர்க்குமிழி போன்றது என்று பலர் நினைக்கின்றனர். அளவுக்கு அதிகமான கூச்சல் போட்டுக்கொண்டு மேலோட்டமாக செயல்படுகின்றவர்கள் அவர்கள் என்று மக்கள் கருதுகின்றனர். உற்சாகமான நபர்களிடம் துடிப்பு இருக்கிறது என்பது உண்மைதான். ஆனால் உண்மையிலேயே உற்சாகமாக இருப்பவர்களிடம் அந்த துடிப்பு அவருடைய கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது. தன் மீது கட்டுப்பாடு கொண்டு அமைதியாக இருக்கின்ற உற்சாகவாதிகளுக்கே இவ்வுலகம் சொந்தம் என்று ஆங்கில எழுத்தாளரான வில்லியம் மெக்ஃபி கூறியுள்ளார். நீங்கள் உற்சாகமாக இருங்கள், ஆனால் அந்த உற்சாகத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். அப்பொழுது உங்களால் முடிச்சவிழுக்க முடியாத எந்த சிக்கலும் இருக்காது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்றும் மகிழ்வுடன் இருப்பீர்கள். நல்லதே நடக்கும், என்றும் என்றென்றும் நல்லதே நடக்கும். அன்புடன் உங்கள் வினோத் கணேசன்.